ஐயா நாங்கள் அறிந்தறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும். ஐயா பொறுத்து ஐயா மாப்பு தந்து ஐயா வைத்திருச்சு ஐயா பொறுமை தரணும். ஐயா நாங்கள் ஒன்று சொல்றதை ஒன்று கேட்டு ஒன்று சொல்றதை ஒன்று கேட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு சிறப்பா இருக்கணும். ஐயா நல்ல புத்தியை தரணும். ஐயா அன்னவ வசனம் தந்து ஐயா வைத்து ரசிக்கணும். ஐயா எங்களை யாதொரு நம்பலம் இல்லாமலும் யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வைத்து ரசிக்கணும். ஐயா திருநாமம் தரணும். ஐயா திருஏடு வாசிக்கணும்.
ஐயா உண்டு. ஐயா வைகுண்டபதியின் திரியேடு வாசிப்பு துவக்க விழாவிற்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்த வருகை தந்திருக்கும் திரு சதீஷ் செம்பன்விளை ஐயா வைகுண்டபதியினுடைய சேவா அறக்கட்டளை செயலாளர் அவர்களை தலைமையேற்க அன்புடன் அழைக்கின்றேன்.
ஐயா வைகுண்டபதியின் திருஏடு வாசிப்பு திருவிழாவை துவக்கி வைத்து சிறப்பு சேர்க்க வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் அவர்கள் அனைவரையும் மேடையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பொருளாய் தோன்றி ஐயா வைகுண்டபதியில் பள்ளி அமர்ந்திருக்கும் ஐயா வைகுண்டரை மனதார வணங்கி இந்த விழாவை சிறப்பாக நாங்கள் எதிர்பார்ப்பதோடு சிறப்பாக நடத்தி தர வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுத்து என்னுடைய உரையை துவங்குகிறேன். வரும்போது இரண்டு முறை வெளிநாட்டுக்கு சென்று கண்ணீரோடு வீடு திரும்பி அதே கண்ணீரோடு இந்த பதிக்கு வந்தேன். ஆனால் அதே பதியில் கண்ணீரை துடைத்து எனக்கு தொழில் வாய்ப்பை தந்து இன்னைக்கு என்னுடைய தொழிலுக்காக இங்கே வந்த நான் இன்று என் மூலம் பல பேருக்கு தொழில் வாய்ப்பு கொடுக்கிற அளவிற்கு என்னுடைய தந்தை இந்த பதியில் வளர்த்து விட்டிருக்கிறார். சுதாசாமியார் அவர்கள் போதிப்பில் இருக்கும்போது அதற்குள்ள பதில் சொன்னார்கள். அன்று முடிவு பண்ணினேன், போதிப்பை விட நாம் என்ன நினைத்தோமோ அது யாருக்கு கேட்க வேண்டுமோ அவர்களுக்கு அது கேட்டிருக்கிறது. கேட்டதன் காரணத்தினால்தான் உடனடியாக நமக்கு பதில் கிடைத்தது. ஆகவே அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மங்கலம் பதியில் இன்று தலைமை பொறுப்பேற்று இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு வாய்ப்பு தந்த ஐயாவை மீண்டும் வணங்கி அனைத்து அன்பு உள்ளங்களும் வந்து என்னை போல் இன்னும் பல சிறப்புகளை நம் அப்பன் தருவார் என்று கூறி அனைவருக்கும் வாய்ப்பு கூறி விடைபெறுகிறேன். ஐயா உண்டு. இறை வணக்கம். செல்வி we Ragarsiya, Selvi R Rishika.
ஐயா வைகுண்ட நின்னடி மலர் போற்றி, மெய்யான மேல் வீட்டின் முதல்வோனை வாழ்த்தி, பொய்யான கதி நீங்கி பாரினில் வாழ.
அடுத்தபடியாக வரவேற்புரை திருமதி சோபா ராஜேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஐயா வைகுண்டபதியின் திருஏடு வாசிப்பு துவக்க நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு சதீஷ் ஐயா வைகுண்டபதி செயலாளர் அவர்களையும் என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதி சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக குத்துவிளக்கு ஏற்றி அமர்ந்திருக்கும் ஐயா வைகுண்டபதியின் பணிவிடையாளர் தவ செல்வி சுதாசாமியார் அவர்களையும் என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதி சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இறைவணக்கம் பாடி சென்ற பி ராகர்சி அவர்களையும் ஆர் ரிசிகா அவர்களையும் என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதி சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்கவிருக்கும் மகா குரு பால பிரஜாபதி அவர்களையும் என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதி சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக ரவிகிருஷ்ணன் மாநில பொதுச் செயலாளர் இந்து மக்கள் கட்சி அவர்களையும் என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதி சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக கோபாலகிருஷ்ணன் ஐயாவழி மண்டல தலைவர் அவர்களையும் என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதியின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக திருஏடு வாசிப்பு துவக்கி வைப்பவர் செல்வி ரவீந்திரன் அவர்களையும் என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதியின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக திருஏடு வாசி வாசிக்க தேவதாசன் கூட்டேத்தி கருங்கல் அவர்களையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக திருஏடு வாசிப்பாளர் தங்கபாய் சிதறால் அவர்களையும் கலை செல்வி ஆழ்வார் கோயில் தக்கலை அவர்களையும் என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதியின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதியின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று வரவேற்புரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்கு திரு ரவிகிருஷ்ணன் மாநில பொதுச் செயலாளர் இந்து மக்கள் கட்சி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஐயா வைகுண்ட பதியின் நிர்வாகிகள் அனைவரையும் வரவேற்று இந்த மாலை வேளையிலே மிகவும் எல்லா மக்களுக்கும் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த ஐயா வைகுண்டரை வணங்கி, மென்மேலும் இந்த ஐயா வைகுண்டபதி வளர்ந்து மக்களுக்கு பொதுமக்கள் நல்ல சேவை செய்து வரும்படியும் இதை தலைமை பொறுப்பேற்று நடத்தியிருக்கும் கொண்டிருக்கும் தவச்செல்வி சுதாசாமியார் அவர்களையும் மற்றும் நிர்வாகிகள் அனைவரையும் ஐயா பூர்ண அருள் தர வேண்டும் என்று அன்புக்குடி மக்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்கு சிரித்த முகத்திற்கும் அன்பு அரவணைப்பிற்கும் சொந்தக்காரர் ஐயா கோபாலகிருஷ்ணன் ஐயாவளி மண்டல தலைவர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எங்கெங்கும் எல்லாம் ஆகிக் கொண்டிருக்கின்ற எம்பெருமான் வைகுண்டமூர்த்தியின் பொற்பாதங்களை போற்றி வணங்கி வாழ்த்திக் கொண்டு, வல்லாத்தான் வைகுண்டம் வார்த்தை ஒன்றால் அவனி அரசாள ஆயிரத்தி எட்டு மாசியிலே மனு அவதாரம் செய்து தாழக்கிடப்பாரை தட்டில் எழுப்பி தரணியிலேயே தர்மம் நிச்சயித்து மாளக்கிடப்பவர்கள் மருத்துவர்கள் ஆவர்கள் சொன்னது போல இந்த பெருமையான பதி ஐயா வைகுண்டப்பதி மண்ணுக்கான மங்களம் மங்களம் என்று சொல்லும் பொழுது அது மங்கள இசை கேட்பதற்கு இனிமையாக குரலாக இருக்க வேண்டும். அதுதான் மங்களம். அது சொல்லுவாங்களே, ஆசையது உங்களுக்கு தோஷமாக இருக்குதடா. ரொம்ப ஆசை வச்சாலும் அது சரியில்லை. அதெல்லாம் ஐயா ஏதோ ஒரு சூழ்ச்சி செய்திருக்காரு. இருந்தாலும் என்னை அரவணைத்துக் கொண்ட ஐயாவுக்கு கோடான கோடி நன்றியை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இந்த நம்முடைய மகாகுரு அடிகளார் அவர்களே, அடிகளார் அவர்கள் ஏதோ வருவதற்கு சற்று காலம் தாமதித்து விட்டது. ஆகவே இப்போ அவர் வந்துவிட்டார்கள். அன்னார்களை வருக வருக என்று நாம் எல்லோரும் வரவேற்க வரவேற்க கடமைப்பட்டுள்ளோம். மக்களுக்கு தொண்டுகள் தொண்டு நிறுவனங்கள் மிக சிறப்பாக செய்து அந்த இடத்திற்கு அவர்கள் நாம் செல்ல காலகட்டங்களே பார்க்க முடியாது. அல்லாமல் எப்படி அவரை பார்த்து வாசிக்க வாசிக்கவும் விளக்க உரை வைப்பதற்காகவும் வந்திருக்கின்ற கவிகள் நல்ல ஒரு கருத்து ஐயாவுடைய அகில திருத்தாமாருடைய கருத்தை மிக சிறப்பாக சொல்வதற்காக வந்திருக்கின்ற தேவதாசன் என்று சொன்னார்கள். தேவன் என்றால் என்னுடைய கருத்தை நான் பார்த்த பார்த்து ஆராய்கிற போது உண்மையிலே தேவன் இறைவனுடைய பிள்ளை. நாராயண தென்றல் இளவரசன் தேவதாசன் ஐயா தேவ தேவதாசன் ஐயா அவர்களே, அவருவாய் அம்மா அவர்களே.
அவர்களோடு இருக்கின்ற ஆறு மாத வராது இந்த பக்கத்திலே கேட்டுக்கொண்டிருப்பதாக கூப்பிட்டேன். அப்பொழுது அவர் நான் சொன்னார், சரி என்ன போற்றுதலுக்குரிய நிகார் ஐயா அவர்கள் போற்றுதலுக்குரிய பெரியவர்.
எல்லோருக்குமான ஏக இறையருள் ஐயா வைகுண்டர் பொன்னார் திருவடி சேர்ந்து சிந்தித்து வணங்கிவிட்டு ஐயாவுடைய திருத்தலமாம் ஐயாவுடைய ஐயா வைகுண்டபதி கண்ணுமா கண்ணுக்காவலுடைய மங்கலம் பொன்மனையிலே அமைந்திருக்கிற இந்த தலத்திலே தொண்ணூத்தாறு தத்துவங்களை கொண்ட ஒரு முறைப்படி அழைக்கிற அந்த அமைப்பை முதல் முதலாக எங்கே என்றால் ஐயா நம்முடைய அம்பலப்பகுதியிலே ஆரம்பித்தார். அந்த அம்பலப்பகுதியில் இருக்கிற பொழுது இதை செய்ய வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசை இருந்தது ஐம்பலத்துக்குள்ளே. அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் செய்து இதுவரை நடக்கவில்லை. ஆனால் இங்கே பார்த்திருக்கிறேன், அம்மையார்கள் தொண்ணூத்தி ஆறு தத்துவம் கொண்ட வடக்கு வாசலிலே தவ முறையை அமைத்திருக்கிறார். நான் பாராட்டுகிறேன். அது ஒரு சாதாரண பிறவி அல்ல, அதிசய பிறவி. எனவே அவர்கள் வா அவர்களோடு வாழுகிறவர்கள் நீங்கள் வளம் பெற்றவர்கள், நலம் பெற்றவர்கள். அவர் வழிகாட்டலே இங்கு இருக்கிறவர்களுக்கெல்லாம் மேன்மைதான். இந்த ஊர், இந்த வட்டாரம் இன்னும் சிறந்த சிறப்புகளை நலனும் பெறுவதற்கு என்று ஒரு தவச்செய்தியை உங்களுக்கு தந்திருக்கிறார். எனவே அவர்களோடு சேர்ந்து நீங்கள் அன்பு பாராட்டி அவர்களோடு இருந்து நீங்கள் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக கொண்டாடி நீங்கள் ஐயாவுடைய பேரருளை பெற வேண்டும் என்று நான் கே வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய காலையிலே அவர்கள் திருக்கொடி ஏற்றியிருக்கிறார்கள். இங்கே நல்ல மேளதாளங்கள், பால் தர்மம் நடந்திருக்கிறது, சிற்றுண்டி தர்மம் நடந்திருக்கிறது, உச்சிப்படிப்பு போன்றவைகளெல்லாம். இப்பொழுது ஏடுவாசிப்பு துவக்க விழா நடக்கிறது. தலைமை சதீஷ் அவர்கள், தும்பன்விளை சதீஷ் அவர்களை நான் பாராட்டி வாழ்த்திக் கொள்கிறேன். ஐயா வைகுண்டபதி சேவா அறக்கட்டளை செயலாளர் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். அதுபோல இறைவணக்கம் வாடிய ரகசியா, ஜிசிகா, சுதா, கவச்செல்வி சாசாமி போன்றவர்களுக்கும் இந்த சோபா ராஜேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பிக்கிற ரவிகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் சிரிப்பு சிரிப்பு என்ன என்று பேசினார்கள் என்றால் அதற்கு பல காரணம் இருக்கிறது. அதுபோல திருமதி செல்வி ரவீந்திரன், ஸ்ரீ லதா தேவதாசன், தங்கல்வாய் கலைச்செல்வி போன்ற அனைவருக்கும் என்னுடைய அன்பை வணக்கத்தை வாழ்த்து சொல்லி இங்கே வருகை தந்திருக்கிற கூடியிருக்கக்கூடிய அன்பு குடிமக்கள், ஆண்கள், பெண்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை வாழ்த்தை சொல்லி ஐயாவுடைய பேரருள் என்று உங்களோடு இருக்க ஆசீர்வதித்து வாழ்வே தாழ்வு இல்லாமல் மக்களும் கிளைகள் விரிய நாளுமே மகிழ்ச்சி வந்து நலமுடன் வாழும்போது நீளுமே என்று செல்வோர் நீது நிறையோர் வந்து தாழுமே உங்கள் தன்மை அன்புடன் அலையா உணர்ந்த நிலையான அலையாத அருள்நலம் பெற்று எல்லாம் என்று வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க நலமுடன் நன்றாக இருந்து வெற்றி நிச்சயம் ஐயா வந்து என்று சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
திருவேடு வாசிப்பு நிகழ்ச்சியை துவக்கி வைப்பதற்காக திருமதி செல்வி ரவீந்திரன், அகில பாரத இந்து மகாசபை மாவட்ட தலைவி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். இங்கே துவக்க விழா நிகழ்ச்சியில் நம்முடைய பதி தர்மகர்த்தா தவச்செல்வி சுதா சாமியார் அந்த தவசெல்வி என்ற ஒரு பட்டத்திற்கு உண்மையிலே அவர்கள் சொந்தக்காரர்கள் தான். ஏனென்றால் அவர்கள் நமக்காக தவம் இருந்து ஒவ்வொரு தேவைகளுக்காக இங்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உடல் நலமும் மனநலமும் பெற்று நூறாண்டு வாழும்போது நாம் உலகம் போற்ற நாமும் வாழ்வோம். ஆகையால் அவர்கள் எல்லா சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என்று ஐயாவிடம் வேண்டுதல் வைத்து துவக்க விழா நிகழ்ச்சியில் நன்றியுரை நல்குவதற்காக அன்பு சகோதரி திருமதி ஸ்ரீலதா அவர்களை, ஐயா வைகுண்டபதி பொருளாளர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
ஐயா வைகுண்டபதியின் பதிமூன்றாம் ஆண்டு திருஏடு வாசிப்பு துவக்க நிகழ்ச்சிக்கு தகுதியோடு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் திரு சதீஷ் ஐயா வைகுண்டபதியுடைய செயலாளர் அவர்களுக்கு ஐயா என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதி நிர்வாகிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குத்துவிளக்கேற்றி அமர்ந்திருக்கும் ஐயா வைகுண்டபதியுடைய பணிவிடையாளர் தவச்செல்வி சுதாசாமியார் அவர்களுக்கு என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதி நிர்வாகிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக இறைவணக்கம் பாடி அமர்ந்திருக்கும் ராகர்ஷா ரிஷிகா அவர்களுக்கு என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதி நிர்வாகிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கும் பெரியவர் மகாகுரு பால பிரஜாபதி அடிகளார் சுவாமி தோப்பு அவர்களுக்கு என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதி நிர்வாகிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு ஐயா வைகுண்டபதியினுடைய பணிவிடையாளர் சுதாசாமியார் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். அடுத்தபடியாக ரவிகிருஷ்ணன், மாநில பொதுச் செயலாளர், இந்து மக்கள் கட்சி அன்னார் அவர்களுக்கும் ஐயா வைகுண்டபதியின் நிர்வாகிகள் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த பொன்னாடையை பொருத்துகிறோம். திரு கோபாலகிருஷ்ணன் ஐயா எந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாலும் இன்முகத்தோடு எங்கள் பதிக்கு வருகை தந்து எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கோபாலகிருஷ்ணன் ஐயா, ஐயா வழி மண்டல தலைவர் அவர்களுக்கு என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதி நிர்வாகிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த பொன்னாடையை தவச்செல்வி சுதாசாமி அவர்கள் கௌரவிப்பார்கள். திருஏடு வாசிப்பு துவக்கி வைப்பதற்காக வருகை தந்திருக்கும் இந்து மகாசபா மாவட்ட தலைவி திருமதி செல்வி ரவீந்திரன் அவர்களுக்கு என் சார்பாகவும் ஐயா வைகுண்டபதி நிர்வாகிகள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு இந்த பொன்னாடையை பொருத்துகிறோம்.
திருஏடு வாசித்து விளக்க உரை ஆற்ற வருகை தந்திருக்கும் திரு தேவதாசன் பூட்டேத்தி கரிங்கல் அவர்களுக்கும், திருஏடு வாசிக்க வருகை தந்திருக்கும் திருமதி தங்கபாய் சிதறால் அவர்களுக்கும், திருமதி கலைச்செல்வி ஆழ்வார் கோயில் அவர்களுக்கும் ஐயா வைகுண்டபதியின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் ஐயாவின் அன்பு கொடி மக்கள் அனைவருக்கும் ஐயா வைகுண்டபதியின் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா திருஏடு வாசிப்பு. ஐயா சிவ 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 ரகரா ரகர சிவ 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 ரகரா ரகரா. ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தவசு பண்ணி காரணம் போல் நின்றவரை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் குதவி நாராயணர் பாதம் நாவினில் இந்திய கலியன் வந்த விசளத்தால் கையிலேகி சாண்டவர் அருளி செய்ய அம்மானை எழுதலுற்றேன். சிவமே சிவமே சிவமணியே தெய்வ முதலே சிதம்பரமே. ஒரு மொழி அதற்குள்ளாண்ட உவமையை உரைக்கலுற்றார். சிவமே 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 சிவமணியே.
தவமே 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 தவ பொருளே தனுவரிய.
ஐயாவுடைய தவச்செல்வி டி சுதா சாமியார் அன்னார் அவர்களை எம்பெருமான் இந்த இடத்திலே தேர்வு செய்து அந்த அன்னையரை அனைவரும் ஒத்து இசைந்து அனைத்து அன்புக்கொடி மக்களும் இந்த உலக மக்களெல்லாம் இந்த கலியிலிருந்து கடைதேறி தர்மயுக வாழ்வை அனுபவிக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்திலே ஒத்திசைவோடு செயல்படக்கூடிய சான்றோர் பெருமக்களே, நீங்களும் இந்த ஊர் வாசிகளாகிய அனைத்து சான்றோர் பெருமக்களும் நாட்டு மக்களும் சகல ஜீவராசிகளும் எல்லா மக்களும் இந்த சிறப்பு விழாவுக்கு வருகை தந்து விழாவை சிறப்பு செய்து அங்கே ஐயாவுடன் விடைபெற்று செல்லக்கூடிய பெரியோர்களே, சபையோர்களே, ஆன்றோர்களே, அனைத்து அன்பு கொடி மக்களும் மூவேழு இருபத்தி ஓரு என்னமோ என்று ஏதோ வாசிக்கிறாங்க, ஏதோ பொருள் சொல்றாங்க, இதெல்லாம் நமக்கு எதுக்கு தேவையா, அவங்க ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, நாம போவோம் அப்படின்னு சொல்லி
அதை கடந்து செல்லக்கூடியவர்கள் அன்ன முதல் அத்து ஆக்கினைக்கு உள்ளாவார். அன்னன்னா அன்னைங்கிறது அறிவு, ஞானம் கிடைக்காது. இந்த உலகத்துல உள்ள உண்ணக்கூடிய ஆகாரம் சரியா உண்ண முடியாது. இப்படி அத்தனையும் அற்று கடைசியில என்ன துன்பத்துக்குள்ளாவார். ஆக்கினை துன்பம், துன்பப்பட்டு துயரப்பட்டு அழிவார்கள். இது எது? கலியிலிருந்து, இந்த அஞ்ஞான இருளிலிருந்து மக்களை கடைதேற செய்வதற்காக அந்த மகாபரமே நமக்கு அருளிய பிரம்ம ஞானம். இந்த அகிலத்திற்கு என்னது? பிரம்ம ஞானம். சாதாரண நூல் அல்ல. ஒப்பார் ஒருவர் இந்த உலகத்தில் மனிதர் யாருமே எழுத முடியாது. அப்பா நாதன் எழுதி வைத்த அகிலத்திரட்டு அம்மானை இதே என்று சொன்னது போல
எம்பெருமான் அருள இந்த ஆகமம் இங்கே இந்த உலகத்திலே நமக்கு வெளிப்பட்டது. நாராயணரும் நல்ல திருச்செந்தூர் பாரோர்கள் மிக்க பள்ளி கொண்டு அங்கிருக்க ஆண்டாயிரத்து ஆ என்று இலக்கணம் நன்றான மாசி நாளான நாள். நன்றான மாசினா மாசி மாதத்திலே மகா சிவராத்திரி.
கச்சணி தனத்தளோடே கரையின் நீசல் தன் கச்சணி தனத்தளோடே கரைமிட தன்னலீசர் பச்சமால் முனிவர் தேவர் பதுமல கமல தேவி நிச்சயமான கன்னி நிறைந்திடும் பூமியான தட்சணா புதுமை சொல்லி சீமையின் இயல்பும் சொல்வோம்.
பொன்னை மலர்காவல் பொறி வண்டி செய்வாட
அன்னமதே குதித்து ஆராடோ சோலைகளும்
வாரமது இல்லாமல் மன்னன் வேதாவும் கபமாமுனிவர் எல்லாரும் தான் கூடி
சென்று சிந்து
திருப்பொருளே
ஏகாபரணி
முதற் பொருளே காரணமே
சாரம் கனல் கம்பமானோரே
அலமுது அருந்தி அறவை
வந்த விடவன்கள்
அண்டிட்டான் என் கோவில் சிவ.
மனதில்.